Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் சந்தோஷமாக இருந்தால் நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு செய்யும் போது அதனால் குலதெய்வம் மகிழ்ச்சி அடைந்து நம்ம கேட்காத நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வரத்தை அள்ளி கொடுக்கும். அப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் செய்த வழிபாடுகளும் அதன் மூலம் குலதெய்வம் மகிழ்ச்சி அடைந்து அவர்களுக்கு கொடுத்த வரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இது முற்றிலும் உண்மை சம்பவம். அண்ணன் தம்பி மூணு பேர் இருந்தாங்க. அவங்க அப்பா காலத்துலேருந்து எல்லாரும் ஒன்றா குலதெய்வ கோவிலுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது அப்பா காலத்திலிருந்தே அவங்க செய்த ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ ஒன்றா வரும்போதும் காவல் தெய்வங்களுக்கு அசைவ படையலிட்டு வணங்குறது ஒரு முறையாகவே வச்சுருந்தாங்க. அடுத்து காலப்போக்கில் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போனதுக்கப்புறம் சில பங்காளிகள் சண்டை, அதனால் எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. அப்பப்போ எல்லாரும் வந்து சாமி கும்பிடுவது. அப்படி வந்து சாமி கும்பிடும்போது என்ன பண்ணுறாங்க, குலதெய்வத்திற்கு சைவ படையல் பொங்கல் வச்சு படையலிட்டு வணங்கி போகிறது. ஒரு சிலர் வந்து அந்த கழனி அப்போ வந்து சுவாமிக்கு அர்ச்சனை ஆராதனை மட்டும் செய்து விட்டு போகிறது. ஒரு சிலர் பொடிமண் வச்சு நான் வணங்கிக்கிறேன், நான் குலதெய்வ கோயிலுக்கே வரல, உங்கள்
ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.